கிளிநொச்சி மாவட்டத்திலுள்ள பாடசாலை ஒன்றின் அதிபர் நியமனம் தொடர்பில் இணையதளம் ஒன்றில் வெளியான செய்தி குறித்து பிராந்திய ஊடகவியலாளர் ஒருவரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் விளக்கம் கோரியிருந்தார். தாம் நடுநிலையுடன் இருக்கும் வகையில் குறித்த செய்தியை அறிக்கையிட்டதாக பிராந்திய செய்தியாளர் ஸ்ரீதரனுக்கு விளக்கம் அளித்திருந்தார். எனினும் பாடசாலை அதிபர் நியமனம் தொடர்பான விடயத்தை தாம் ஏற்கனவே தெளிவுபடுத்தியதாக குறித்த செய்தியாளருக்கு தொலைபேசி ஊடாக தெரிவித்த ஸ்ரீதரன், மலையகத்தை சேர்ந்த வம்சாவளி பிராந்திய செய்தியாளர் ஒருவர் செய்தியை வெளியிடுவது போல் நீங்களும் செயற்படுகின்றீர்கள் என குறித்த பிராந்திய ஊடகவியலாளரை சாடியிருந்தார்.
சின்ன பிரச்சனை நடக்குடாப்பா எழுதுறதுக்கு எவ்வளோ பிரச்சனை நடக்குது நாட்டில், எவ்வளோ சிக்கல்கள் நடக்குது உங்களுக்கு தெரியுமில்ல. உனக்கு நான் திரும்ப திரும்ப விளங்கப்படுத்துகிறேன். நான் தான் தலையிட்டு நான் எந்த
இல்லை, நான் இல்லை சார், நான் உண்மையாக நான் அதுக்குள்ள சார், உண்மையாக அதுக்குள்ள பாருங்க சார், நான் அதுக்குள்ள ஒன்று இன்வால்வ் ஆகாமல் இது வலயம் வந்து சார் இது.
என்னடா வேற என்ன இன்வால்வ்டா நீ என்ன முழுக்க முழுக்க நாசமாக்கி எழுதி வச்சுக்கிற அப்புறம் நெஞ்ச பேர் வாசிக்கிறங்கள். எனவேதான் வடமாகாண கல்வி அமைச்சர் என்ற வகையில் அவர் சாந்தபுரம் கலைமகள் வித்தியாலயத்தின் பிரச்சனையை தலையிட்டு தற்காலிகமாக வேணும் தீர்வு காணும் முயற்சியை மேற்கொண்டிருக்க வேண்டும். நீர் என்ன சொல்றது? வலய கல்வி பணிப்பாளர் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் ஆகியோர் உத்தியோக பயணமாக தாய்வான் சென்றிருக்கும் நிலையில் அமைச்சர் அடுத்த நிலையில் உள்ள அதிகாரிகளை கொண்டு பிரச்சனைக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தி இருக்கலாம். அதனை விடுத்து அலட்சியமாக அவையல் தீர்ப்பினம் என்பது அவர் மாவட்டத்தில் நீங்கள் சிஐடிக்கு மட்டும் நல்லபடி எழுதுங்க, ஆனால் எங்களை நீங்கள் போட்டடிக்கிற வேலை மட்டும் செய்து கொள்ளுங்க. என்ன நீங்கள் இதான் நீங்கள் பயன்படுத்துறது. நீங்கள் அவனாரோ வடகத்தையான அவன் போடுறானா நீயும் அவனோட சேர்ந்தா நீ செய்கிறது நீ.
தமது வாக்குகளினால் நாடாளுமன்றத்துக்கு தெரிவான சிவஞானம் ஸ்ரீதரன் மலையக வம்சாவளி மக்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டமை தொடர்பில் கிளிநொச்சி வாழ் மலையக வம்சாவளி மக்கள் தமது கவலையை வெளியிட்டனர்.
அந்த வார்த்தையிலே நிச்சயமாக எங்களுக்கு தெளிவு இருக்கோ இல்லையோ, நிச்சயமாக அவர் அப்படி சொல்லியிருந்தால் அவர் சொன்ன வார்த்தையை நிச்சயமாக உண்மையாக அவரே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மக்களாக இருக்கிற நாங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு தண்டனையாக வர வேண்டி வரும் என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் எஸ்டேட் பகுதியிலிருந்து இங்கே வந்த மக்கள் அனைவருமே நிச்சயமாக இந்த வீடியோவை அலசி ஆராய வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்குது. நிச்சயமாக இவருடைய கதை உண்மை என்று உறுதிப்படுத்தும் பட்சத்தில் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை அவர் நிச்சயமாக அதை செய்வார் என்றதை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அப்படி அவர் அதை செய்யாவிட்டால் அவர் உண்மையாக ஒரு அரசியல்வாதி எங்களுக்கு பொய்யை சொல்லிவிட்டு போறான்னு சொல்லித்தான் நாங்கள் சொல்ல முடியும் நிச்சயமாக.
ஆனால் இவர் செய்த அந்த வார்த்தை, சொன்ன வார்த்தை மலைய பகுதியிலிருந்து குடியேறினா எங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குது. நாங்கள் தான் இவர் ஒரு எங்களோட மெஜாரிட்டினால தான், எங்களோட வாக்குகளால் தான் இவர் இன்றைக்கி ஒரு எம்பியாக இருக்கார். இதுதான் ஒரு உண்மை. மண்ணில் எனக்கு பெரிய ஒரு பாதமாக தான் இருக்குது. இவர் சொன்ன வார்த்தை எனக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கு கூட்டத்துக்கு பெருமாறியான ஆட்கள் வர்றதுக்கு இருந்து கூட இந்த ஒரு வழக்கத்தியான் சொன்ன வார்த்தையால் பெருமாறியான ஆட்கள் வரல, வந்திருப்பாங்க, வரல. இந்த வார்த்தை எல்லாத்தையும் பாதிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, வந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தாக்கம். இல்லை, இது தொடர்ச்சி இவர் இந்த வார்த்தை இப்படிமா இருந்தால் இவரை பற்றி நாங்கள் யோசிக்க மாட்டோம். இவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறதுக்கு தேவையில்லை. வேற ஒருத்தர் அனுப்பக்கூடிய சாத்தியக்கூறு கூட உருவாகும். அது நம்ம ஏன்னா கோணாவில் மக்கள் எல்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க.
மக்கள் சார்பில் சொல்கிறது மட்டும் இல்லை, நான் எந்த தனிப்பட்ட ரீதியில் சொல்கிறேன், எனக்கு ஒரு பெரிய தாக்கம் இது. எனக்கு தனிப்பட்ட தாக்கம் ஏன்னா நான் ஒரு மலையத்தான், எனக்கு இந்த வார்த்தை வந்து பெரிய தாக்கமாக இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக இருந்தால் நாங்கள் இனி அங்கேருந்து சிங்கள நாட்டிலேருந்து இங்கே வந்து இவங்களும் இப்படி சொன்னாங்கன்னா அப்புறம் இவங்களுக்கு எங்களுக்கு தமிழ்ன்ற ரீதியில் இவங்களுக்கும் எங்களுக்கு சிங்களவனுக்கு என்ன வித்தியாசம்? வித்தியாசம்னு ஒன்றும் இல்லையே.
பிராந்திய செய்தியாளருடனான சர்ச்சைக்குரிய தொலைபேசி கலந்துரையாடல் ஒலிப்பதிவு தொடர்பில் யூனியன் குளம் பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் ஸ்ரீதரன் கருத்துக்களை வெளியிட்டார்.
நான் போன்ல கதைச்ச விஷயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, வெட்டி வெட்டி வருது அல்லவா? நான் முதல் கதைக்கிற விஷயங்களும் இடையில எவ்வளவு வெட்டி வெட்டி உயர்த்தி பதிச்சு சொல்லுகள் வருது. அதுல அப்படியான ஒரு வார்த்தையை வடக்கத்தியான் என்ற ஒரு சொல்ல நான் சொல்லவே இல்லை. வேணுமென்றால் நீங்கள் அந்த ஊடகவியலாளரை கூப்பிட்டு எனக்கு முன்னுக்கு விடுங்கோ, நான் அவருக்கு சொன்னேன்னு சொன்னால் நான் இந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு போறேன். நான் உங்களுக்கு நேரா நான் இன்றைக்கு சொல்றேன். நான் ஏதாவது ஊடகத்துக்கு, நான் நீங்க சொல்ற ஒரு தொலைக்காட்சிக்கா அல்லது ஒரு இணையதளத்துக்கா அல்லது ஒரு பத்திரிகைக்கா ஏதாவது ஒரு ஊடகத்துக்கு நான் போய் இப்படியான ஒரு வார்த்தைகளை பாவிச்சிருந்தால் அல்லது இப்படியான ஒரு வார்த்தை பிரயோகத்தை நான் செய்திருந்தால் நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. நான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னாலேயே நான் இந்த பதவியை ராஜினாமா செய்துட்டு போறேன். ஆகவே நான் இந்த மக்களுடைய தான் பிறந்து வளர்ந்தேன் இந்த மாவட்டத்தில். நான் அரசியலுக்காக வரையில்லை. இந்த குடும்பத்தை லண்டன்ல வச்சுக்கொண்டு பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இங்கே நான் உழைக்கிறதுக்கு அரசியல் செய்ய வரையில்லை. மிக தெளிவாக நான் இப்படி ஒரு சொல்லு சொன்னதெண்டா அந்த ஊடகவியலாளர் வந்து வெளியில சொல்லட்டும், எனக்கு முன்னால் சொன்னா அவர் உறுதிப்படுத்தட்டும். போலீஸ் இருக்குது, கோர்ட்ஸ் இருக்குது, நீதிமன்றத்துக்கு போகலாம், உறுதிப்படுத்தட்டும். இன்றைக்கு நவீன தொழில்நுட்பங்கள் இருக்குது. நவீன தொழில்நுட்பத்தில் கணினி முறையில் இது சொன்னதா இல்லையாண்டு வழியாக கண்டறியலாம். அல்லது எந்த ஒரு ரேடியோவா இருந்தாங்க, எந்த ஒரு அச்சு ஊடகம் என்றாலும் எங்களுக்கு ஸ்ரீதரன் இந்த நேர்முகம் தந்தவர் இப்படித்தான் சொன்னவர் என்று சொல்லட்டும். அல்லது ஊடகவியலாளர் சொல்லட்டும், எனக்கு ஸ்ரீதரன் இப்படித்தான் சொன்னவர் என்று சொல்லட்டும். நான் இந்த என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு நான் போய் எந்த வேலையை நான் பார்க்கிறேன். மிக பகிரங்கமாக உங்கள்கிட்ட கேட்கிறேன்.